இன்று விவசாயம் மிகவும் நலிவடைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் எல்லாரும் இன்று இரட்டைகுளம் கால்வாய் திட்டத்தை பற்றி தான் நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனால் அதை விட முக்கியமான திட்டம் எங்கள் பகுதியில் இருக்கிற கற்பாநதியுடைய திட்டம். கற்பாநதியிலிருந்து சுமார் 36 கிலோமீட்டர் கூட பயணம் செய்யக்கூடிய பகுதி அனைத்தும் இன்று மிகப்பெரிய ஒரு வறட்சி பகுதியாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் கடையில் சுப்பிரமணியன் அண்ணாச்சி வந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த பகுதியில் பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கற்பாநதி ஆரம்பிக்கக்கூடிய இடம் கடையநல்லூர் சட்டமன்றம், அது பாயக்கூடிய இடம் சங்கரன்கோவில் சட்டமன்றம், அதன் பரமாக பயன்படக்கூடிய இடம் தென்காசி சட்டமன்றம், கடைசியாக கலக்கக்கூடிய பகுதி வந்து ஆலங்குளம் சட்டமன்றம். ஆக இந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்தால் தான் இந்த பகுதியை முழுவதும் வளப்படுத்த முடியும். இது மிகப்பெரிய ஒரு கோரிக்கை, எங்கள் பகுதியோட மிகப்பெரிய கோரிக்கை. இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 148 கிராம மக்கள் இதில் பயன்பெறுவாங்க. கிட்டத்தட்ட 36 கிலோமீட்டருக்கு மேலே அது பயணம் செய்யணும். 48 52 குளங்களுக்கு மேலே நிறைஞ்சு செஞ்சு தான் வரணும். ஆனால் நீர்நிலை மேலாண்மை சட்டம் என்ன சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, ஒரு கடைமடை பகுதிக்கு முதல் நீரை கொட்டிட்டு தான் அதுக்கு மேல் பகுதிக்கு தண்ணி கொடுக்கணும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மேல் பகுதி நிறைஞ்சிட்டு கடைமடை பகுதி எங்களுக்கு வந்து நிறையவே இல்லை. இந்த நேற்று முதற்கொண்டு அருவாத்தட்டியிலிருந்து உள்ள தண்ணி வந்து அருவாத்திட்டியில, அதாவது கற்பாநதியிலிருந்து உருவாக்கப்பட்ட அணை வந்து அருவாத்திட்டி அணை வழியாக மீண்டும் அட்டகுளத்தில் நிரம்பி மீண்டும் செண்பக கால்வாய் வழியாக தாமிரபரணி தான் கலக்குது. ஆனால் அதே தண்ணியை பாப்பான் கால்வாய் மூலமாக வெளியிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட வீரசிகாமணி, குலசேகரமங்கலம், ஈச்சந்தா, கீழக்கலங்கல், ஊத்துமலை, மேலக்கலங்கல், கரிசல் குளம், அதன் முன்பாக இதே உள்ள வெள்ளோடு வழியாக மீண்டும் சிற்றாத்துல கலந்துக்கிறோம். ஆக இந்த கற்பாநதியில் உள்ள தண்ணி வந்து வடக்கு பக்கமாக திறந்து விட்டோம்னா இத்தனை கிராமங்களை வளப்படுத்தி மீண்டும் வந்து சிற்றாத்துல கலக்கும். அதனால் இந்த ஒரு மிகப்பெரிய கோரிக்கை, 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் இதை பேசணும். கடந்த நம்முடைய 2001 2006 நம்முடைய எம்எல்ஏ சரத்குமார் அண்ணாச்சி மட்டும்தான் இதை பற்றி பேசினாங்க. அதுக்கப்புறம் யாரும் பேசல. ரெட்டைகுளம் கால்வாய் திட்டம் நிச்சயமாக வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல எங்களுடைய கற்பாநிதி திட்டத்தையும் நிச்சயமாக நீங்கள் நிறைவேற்றி தந்தால் எங்கள் பகுதி முழுவதும் வளம் பெற்று மீண்டும் சிற்றாற்றில் கலக்குங்கிற எங்களுடைய கோரிக்கையை நான் வச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறதுனால ஒரு முக்கியமான கோரிக்கை. இப்போ வந்து SFC, அதாவது மத்திய நிதிக்குழு மானியமும் சரி, மாநில நிதிக்குழு மானியமும் சரி, 2011 மக்கள் தொகை அடிப்படையில் தான் எங்களுக்கு மானியம் வழங்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பகுதிகள் விரிவடைஞ்சிருக்கு. அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை வசதி கொடுத்ததுக்காக எங்களுக்கு 2025 மக்கள் தொகை அடிப்படையில் மானியம் வழங்க நீங்கள் மாண்புமிகு நம்முடைய மத்திய நம்முடைய பஞ்சாயத்துறை அமைச்சர் சந்தித்து நீங்கள் கோரிக்கை வைக்கணும். அடுத்து இந்த பகுதியில் வந்து முழுக்க முழுக்க வானம் பார்த்த பகுதி, இல்லை, இது கொடுக்கல. 2011 மக்கள் தொகை அடிப்படையில் தான் இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஊராட்சி மன்றங்களுக்கு மானியம் வழங்கப்படுது.
கொடுத்த பணம் திரும்ப வாங்கப்பட்டிருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை.
இப்போ மக்கள் கணக்கெடுப்பு
பண்ணி தான் பண்ணணும். இருந்தாலும் இது இப்போ ஆரம்பிச்சா தான் ஒரு 5 வருடங்கள் தான் நடக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட நான் கோரிக்கை வைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதி முழுவதும் கிட்டத்தட்ட முழுக்க வறட்சி பகுதி. ஒன்று பீடி சுத்து இருக்கும், அதுல என்ன விவசாயம் இருக்கும். அதை விட்டாச்சுன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா MGNREGS திட்டம் வந்து நம்ம ஊரில் இப்போதைக்கு வந்து வேலைகள் வந்து குறைவாக வழங்கப்படுகிறது. ஊராட்சி மன்ற தலைவர் சார்பில் நான் உங்களை கோரிக்கையாக வைக்கிறேன். நிச்சயமாக MGNREGS திட்டத்தை கொஞ்சம் நம்ம எங்கள் பகுதிக்கு கொஞ்சம் விரிவுபடுத்தணும். அதே நேரத்தில் அதிகமாக பணி வழங்கணும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கோரிக்கையாக வைக்கிறேன். மிக்க நன்றி, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும், குறிப்பாக என்னுடைய தம்பி மேலக்கலங்கல் சரவணன் முருகையா அவர்களுக்கும் மிக மிக்க நன்றி. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. கர்ப்பாநீதி திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றி தருவீங்கிற நம்பிக்கையோட இந்த மனுவை உங்கள்கிட்ட அளிக்கிறேன். நன்றி.
சந்தோஷம்ண்ணே, அருமையான.